அத்தனை பேர்களுக்கும் நற்சலாத்தினையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தான் எங்களது காயல்பட்டினத்துக்கு அருகில் உள்ள ஆறுமுகநேரியில் ஒரு அனாதை இல்லம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் 145 இன்மேட் தங்கி இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் பராமரித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு நாட்டில் இருக்கின்ற அனாதைகளை நாம் காப்பாற்றுவதற்கே எவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதுதான் மனித நேயத்தில் உள்ளது. ஆனால் இதற்கு மாற்றமாக ஊனமுற்றவர்களையும் நோயாளிகளையும் பசி பட்டினியால் வாட வைத்து அவர்களை சாகடித்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் அவர் எவ்வளவு பெரிய ஒரு கேடு கெட்டவனாக இருப்பார்கள். எல்லாரும் இல்ல, அந்த நாட்டில் உள்ள முக்கியமாக நெதன்யாகு அவன் ஒரு ஹிட்லரை விட மோசமானவன் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றான். பொதுவாகவே ஐநா சபை எதற்கு இருக்கின்றது? பேசாம கலைச்சிட்டு போயிடலாம், அது வேஸ்ட். இது ஐநா சபை எதுக்குன்னா சமாதானப்படுத்துறதுக்கு. இத்தனை வருஷம் சமாதானப்படுத்துறதுக்கு முடியல, அப்புறம் எதுக்குங்க ஐநா சபை? உலகம் முதலாவது ஐநா சபையை ஒழிக்கிறதுக்கு முதல்ல தீர்மானம் போடணும். அப்பதான் நான் உலகம் சுபிட்சம் அடையும் என்பதனை என்னுடைய தாழ்மையான கருத்தை வைத்துக் கொண்டு இந்த இங்கே நடைபெறுகின்ற இந்த விழா இது போன்ற ஒரு நிகழ்ச்சி இந்தியா முழுவதும் நடைபெற வேண்டும். நாம் இது கொஞ்சம் லேட்டா தான் செய்திருக்கிறோம், இருந்தாலும் பரவாயில்ல, இதாவது செய்திருக்கிறோம் என்ற ஒரு ஆறுதல். அதுக்கு தான் நாங்கள் ஊர்ல இருந்து இவ்வளவு தூரம் நாங்கள் வந்தோம். உங்களை நான் பாராட்டிக் கொள்கிறேன். இந்த மாதிரி உள்ள இதுக்கு அரசாங்கம், நம்ம இந்தியா அரசாங்கமே ஏற்கனவே முன்னாடியே இது செய்திருக்க வேண்டும். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போவாது பண்ணாங்களே என்று நாம் ஒரு ஆறுதல் அடைகிறோம். இந்த கூட்டம் வெற்றி அடைய இதனுடைய பலன் நமக்கு இறைவன் நிச்சயமாக எல்லோருக்கும் தருவான் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாயிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.